Perfect. Perfect. Perfect.
இன்றைக்கி நம்ம முட்டை ஓவன் இல்லாமல் ஒரு டீ டைம் கேக் தான் செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம வீட்டில் எப்பவும் நம்ம கூடவே இருக்கிற பேசிக் இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு மிக்சிங் பவுல், விஸ்கு கூட வேணாம். ரொம்ப ஈஸியான recipe.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு பேட்டரை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஜாரில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துட்டு ரெண்டு கப் நல்லா நைஸாக இருக்கிற ரவையும் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த ரவை தான் எடுத்துக்கணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இதில் முக்கால் கப் தயிரும் அரை கப் ஆயிலும் சேர்த்துட்டு ஒரு கப் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்ப இன்னொரு கால் கப் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக நம்ம ஒன்றே கால் கப் பால் சேர்த்துருக்கோம் இந்த பேட்டரில். பேட்டரோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ பேக் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக சைட்லையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம பேட்டரை சேர்த்துக்கலாம். கேக் மாவு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். நம்ம பேனில் பார்ச்மெண்ட் பேப்பர் வைக்க வேணாம், மாவும் டஸ்ட் பண்ண வேணாம், ஆயில் மட்டும் ப்ரெஸ் பண்ணாலே போதும். நீங்கள் முட்டை சேர்த்து செய்யணும்னு நினச்சா இந்த பேட்டரில் தயிருக்கு பதிலாக ரெண்டு முட்டை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை டேப் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஸ்டாண்ட் வச்சு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பேனை எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கேஸ் கட்டும் விசிலும் ரிமூவ் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. இது லோ ஃப்ளேமில் முப்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும் பேக் ஆகுறதுக்கு. முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பேக் ஆனதும் கத்தி இல்லை ஸ்டிக் வச்சு செக் பண்ணோம்னா அதில் ஒட்டாமல் வரணும். அப்போ கேக் நல்லா பேக் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு ஒரு சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு கால் கப் சுடு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே கேக் நல்லா ஹீட் டவுன் ஆனதும் கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டலை, சூப்பராக எடுக்க வந்துருச்சு. இப்போ இது மேலே சுகர் சிரப்பை ப்ரெஷ் பண்ணிக்கலாம். சுகர் சிரப்பில் ஃப்ளேவருக்கு அரை டீஸ்பூன் வெண்ணிலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்குறதா இருந்தால் மிக்சியில் சர்க்கரை ரவை சேர்த்தோம்ல, அந்த டைமில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் ஸ்பூன் வச்சு சுகர் சிரப்பை சேர்த்துக்கிறேன். அவ்வளோ தாங்க, கேக் சுகர் சிரப்பில் நல்லா அப்சர்வ் பண்ணதும் சும்மா அப்படியே கேக் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு சாக்லேட் க்ரீமை நாசில் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்படியே சைடில் ரெண்டு இலை வச்சுக்கிட்டேன். நம்மளோட ரவா கேக்கை சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இதை கேக்னு சொல்லலாம், இல்லை ஸ்வீட்னு கூட சொல்லலாம்.
எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். மிக்ஸி இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம கேக் செய்கிறதுக்கு தயிரை விஸ்க் யூஸ் பண்ணி தான் பிளெண்ட் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம மிக்சியிலே மிக்ஸ் பண்ணிட்டோம். ரெண்டே ஸ்டெப்பில் ரொம்ப ஈஸியாக வேலை முடியும் நமக்கு. இதில் நீங்கள் சுகர் சிரப் செய்ய வேணாம்னு நினச்சிங்கன்னா கேக் செய்கிறப்பவே கால் கப் சுகரை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ ஸ்வீட் சரியாக இருக்கும். இந்த கேக்கோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கேக் செய்யவே தெரியாதவங்க கூட இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரவா கேக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த டீ டைம் கேக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிரியங்கா ஹாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.